வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக லலிதா சுரேஷ். தலைப்புச் செய்திகள். பாங்காங்கில் பிம்ஸ்டெக் ஆறாவது உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பங்கேற்பு. மாநாட்டு வளாகத்தில் பிரதமருக்கு வரவேற்பு. மக்களவையை தொடர்ந்து மாநிலங்களவையிலும் நிறைவேறியது வக்ஃபு திருத்த மசோதா. பெரும் திருப்புமுனை தருணம். பிரதமர் narendramodi பெருமிதம். பழம்பெரும் ஹிந்தி நடிகர் மனோஜ்குமார் காலமானார். குடியரசுத் தலைவர், பிரதமர், இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் இரங்கல். வரும் ஒன்பதாம் தேதி நீட் தேர்வை அகற்றுவதற்கான சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் குறித்த அனைத்துக் கட்சி கூட்டம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. கொடைக்கானலுக்கு மாற்றுப்பாதை அமைப்பது குறித்து பரிசீலனை. சட்டப்பேரவையில் அமைச்சர் ஏ வ வேலு தகவல். சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவர அனுமதி மறுப்பு. அஇஅதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு. காவலர் தேர்வு வாரிய வயது வரம்பு அறிவிப்பு. இளைஞர்களின் காவல்துறை கனவு பறிபோனதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம். தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோலுக்கு எதிரான பதவி நீக்க தீர்மானம் உறுதி செய்தது அரசியலமைப்பு நீதிமன்றம். மியான்மர் நிலநடுக்கம் இருபது மில்லியன் டாலருக்கும் அதிகமான நிவாரண உதவி இந்தியா அமெரிக்கா அங்கம் வகிக்கும் குவாட் அமைப்பு வழங்குகிறது. உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டி இந்தியாவின் ஹிதேஷ் இறுதிப் போட்டிக்கு முன்னேற்றம்.
விரிவான செய்திகள். வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்ப பொருளாதார ஒத்துழைப்புக்கான முன்முயற்சி எனப்படும் பிம்ஸ்டெக் அமைப்பின் ஆறாவது உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டுள்ளார். மாநாட்டில் பங்கேற்பதற்காக மாநாடு நடைபெறும் வளாகத்திற்கு வந்த பிரதமருக்கு தாய்லாந்து பிரதமர் ஷினவத்ரா வரவேற்பளித்தார். பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், திறன் கட்டமைப்புக்கான ஒளிரும் எடுத்துக்காட்டாக திகழும் ஆற்றல் பிம்ஸ்டெக் அமைப்புக்கு உள்ளது என்றும் பிம்ஸ்டெக் நாடுகள் அனைத்தும் பரஸ்பரம் கற்றலுடன் வளர்ச்சி அடைவோம் என அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் வெளியிட்டுள்ள இருபத்தி ஒரு அம்ச செயல் திட்டத்தில் பயிற்சி மற்றும் திறன் கட்டமைப்பு, எரிசக்தி மற்றும் இளைஞர் பங்கேற்பு, இணைப்பு மற்றும் கலாச்சாரம், பாதுகாப்பு மற்றும் விண்வெளி, தணிப்பு மற்றும் பேரிடர் மேலாண்மை, தகவல் தொழில்நுட்பம், வர்த்தகம் உள்ளிட்டவை அடங்கும். போதி எனப்படும் முன்முயற்சியின் கீழ் பிம்ஸ்டெக் நாடுகளைச் சேர்ந்த முன்னூறு இளைஞர்களுக்கு இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் பயிற்சி அளிக்கப்படும் என பிரதமர் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் பிம்ஸ்டெக் எரிசக்தி மையம் செயல்பட தொடங்கியுள்ளது. இந்தியாவில் இந்த ஆண்டு பிம்ஸ்டெக் பாரம்பரிய இசை திருவிழா நடைபெறும் போன்ற அறிவிப்புகளும் இதில் இடம்பெற்றுள்ளன. பாங்காங்கில் பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டிற்கு இடையே மியான்மரின் மூத்த ஜெனரல் மின் ஆங் கிளைங்கை பிரதமர் narendramodi சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டுள்ள மோடி, மியான்மரில் அண்மையில் நிகழ்ந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிர் சேதம் மற்றும் பொருட்சேதத்திற்கு மீண்டும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சிக்கலான நேரத்தில் மியான்மரின் சகோதர சகோதரிகளுக்கு இயன்ற அனைத்து உதவிகளையும் இந்தியா செய்து வருவதாக கூறியுள்ள பிரதமர், இருதரப்பு உறவுகள் குறித்தும் அவருடன் பேச்சு நடத்தியதாக தெரிவித்துள்ளார். வக்ஃபு திருத்த மசோதாவை நாடாளுமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளது. மக்களவையில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதாவுக்கு மாநிலங்களவையும் ஒப்புதல் அளித்துள்ளது.
மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட வக்பு வாரிய சட்ட மசோதா நேற்று மாநிலங்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இஸ்லாமிய பெண்கள் மற்றும் குழந்தைகளின் நலனுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வக்பு வாரிய சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று சச்சார் குழு பரிந்துரைத்திருந்தது. மசோதாவை தாக்கல் செய்த மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு இந்த சச்சார் குழுவின் பரிந்துரைகளை சுட்டிக்காட்டினார். காங்கிரஸ் தலைமையிலான முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு அமைத்த குழுக்களால் வழங்கப்பட்ட அனைத்து பரிந்துரைகளும் புதிதாக திருத்தம் செய்யப்பட்டுள்ள வக்பு மசோதாவில் இணைக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், இந்த மசோதாவை காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து மசோதா மீது விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதத்தில் காங்கிரஸ் உறுப்பினர் சையத் நாசர் ஹுசைன் மத்திய அரசு மத ரீதியிலான பிரிவினையை ஏற்படுத்த முயல்வதாக கூறினார். அப்போது குறுக்கிட்ட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எதிர்க்கட்சிகள் தான் மக்களை தவறான பாதைக்கு இட்டுச் செல்வதாக கூறினார். விவாதத்தில் பங்கேற்ற திமுக உறுப்பினர் திருச்சி சிவா மசோதாவை எதிர்த்து கருத்துக்களை தெரிவித்தார்.
முன்னாள் பிரதமரும் மதசார்பற்ற ஜனதா தள கட்சி தலைவருமான ஹெச் டி தேவகவுடா இந்த மசோதாவை கொண்டு வந்ததற்காக பிரதமரை பாராட்டினார். அதிமுக உறுப்பினர் தம்பிதுரை, வக்பு வாரியங்கள் வக்பு வாரிய கவுன்சிலின் தொகுப்புக்கு மாற்றாக மத்திய அரசு இந்த மசோதாவை கொண்டு வந்துள்ளது என தெரிவித்தார். மேலும் பல்வேறு கட்சிகளின் உறுப்பினர்கள் விவாதத்தில் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் கிரண் ரிஜிஜு, இந்த மசோதாவால் கோடிக்கணக்கான ஏழை இஸ்லாமியர்கள் பயனடைவார்கள் என்றும் ஒரு இஸ்லாமியருக்கு கூட பாதிப்பு ஏற்படாது என்றும் கூறினார். வக்பு சொத்துக்களில் இந்த சட்டம் குறுக்கிடாது என்று கூறிய அவர், பிரதமர் narendramodi எந்த சமுதாயத்தின் மீதும் பாரபட்சம் காட்டாதவர் என்றும் அனைவரும் இணைவோம், அனைவரும் உயர்வோம் என்ற தொலைநோக்கு பார்வை கொண்டவர் என்றும் தெரிவித்தார். நாடாளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினர்களின் ஆலோசனைகள் கேட்கப்பட்டு அவை மசோதாவில் சேர்க்கப்பட்டுள்ளதாக கிரண் ரிஜிஜு தெரிவித்தார். சுமார் பனிரெண்டு மணி நேரம் நடைபெற்ற இந்த விவாதத்தின் முடிவில் மசோதா வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. மசோதாவிற்கு நூற்றி இருபத்தி எட்டு உறுப்பினர்கள் ஆதரவளித்தனர், தொன்னூற்று ஐந்து பேர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து மசோதா நிறைவேற்றப்பட்டதாக அவைத்தலைவர் அறிவித்தார்.
நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் வகுப்பு திருத்த மசோதா நிறைவேறி இருப்பது வரலாற்றின் திருப்புமுனை தருணம் என்று பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்த மசோதா சமூக பொருளாதார நீதி, வெளிப்படைத்தன்மை, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி ஆகியவற்றிற்கு வழிவகுக்கும் என்றும் குரலும் வாய்ப்பும் மறுக்கப்பட்டு வந்த விளிம்பு நிலை பிரிவினருக்கு பயன்படும் என்றும் பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற கூட்டுக்குழு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் மசோதா குறித்த விவாதத்தில் பங்கேற்ற உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ள பிரதமர் அவர்களது கருத்துக்கள் சட்டத்திற்கு வலுவூட்டியதாக கூறியுள்ளார். நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிடம் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் தெரிவித்த எண்ணற்ற மக்களுக்கு தமது சிறப்பு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பல தசாப்தங்களாக வெளிப்படைத்தன்மை, பொறுப்புடைமை ஆகியவை இல்லாத வகுப்பு நடைமுறை இஸ்லாமிய பெண்கள் மற்றும் ஏழை இஸ்லாமியர்களின் நலனுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியதாக அவர் கூறியுள்ளார். இந்த சட்டம் நிறைவேறி இருப்பது வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதுடன் மக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அதிநவீன சமூக நீதி உணர்வு கொண்ட புதிய யுகத்தில் நாம் இணைந்துள்ளோம் என்றும் மக்கள் ஒவ்வொருவரின் கண்ணியத்துக்கு முன்னுரிமை அளிக்க பாடுபடுவோம் என்றும் தெரிவித்துள்ள பிரதமர் narendramodi இதன் மூலம் ஒரு வலுவான அனைவரையும் உள்ளடக்கிய கருணையுள்ள இந்தியாவை கட்டமைப்போம் என்று தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் வக்ஃபு மசோதா நிறைவேற்றத்தை வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என்று குறிப்பிட்டுள்ளார். பல ஆண்டுகளாக நிலவிய அநீதி, ஊழல் ஆகியவற்றுக்கு முடிவு கட்டி நீதியையும் சமத்துவத்தையும் நிலைநாட்டும் சட்டம் நிறைவேறி இருப்பதாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ள மசோதா பொறுப்புடைமை, வெளிப்படைத்தன்மை, சமத்துவம் ஆகியவற்றை கொண்டுள்ளதாகவும் இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள ஏழைகள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இது நிச்சயம் பயனளிக்கும் என்றும் அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
பிரபல பழம்பெரும் ஹிந்தி திரைப்பட நடிகரும் இயக்குநருமான மனோஜ்குமார் மும்பையில் இன்று காலை காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி ஏழு. தேசபக்தியை பறைசாற்றும் படங்களில் நடித்ததற்காக பாரத்குமார் என்று ரசிகர்களால் அன்புடன் அவர் அழைக்கப்பட்டார். அவர் நடித்த உப்கார், பூரப் அவுர் பச்சிம், கிராந்தி, ரோட்டி கபடா அவுர் மக்கான், ஷோர், சன்னியாசி, பத்தார்கி சனம் ஆகிய திரைப்படங்கள் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்தவையாகும். மனோஜ்குமாருக்கு பத்மஸ்ரீ, தாதா சாஹேப் பால்கே ஆகிய மத்திய அரசின் பெருமைமிகு விருதுகள் வழங்கப்பட்டன. மனோஜ்குமாரின் மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் narendramodi, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இந்திய திரைப்படத்துறையில் அழிக்க முடியாத இடத்தை மனோஜ்குமார் விட்டுச் சென்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அவரது நீண்ட திரையுலக பயணத்தில் தேசபக்தி நிறைந்த திரைப்படங்கள் வெளிவந்ததாக கூறியுள்ள அவர், அவரது திரைப்படங்கள் இளைஞர்களை ஊக்குவிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தனது இரங்கல் செய்தியில் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துள்ளார். திரைப்பட உலகில் அழிக்க முடியாத அடையாளத்தையும் இந்தியாவின் கலாச்சார பாரம்பரியத்தையும் அவர் விட்டுச் சென்றுள்ளார் என்று ஜெகதீப் தன்கர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பழம்பெரும் நடிகர் இயக்குனர் மனோஜ்குமாரின் மறைவு மிகுந்த கவலை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்திய திரைப்படத்துறையின் அடையாளமாக திகழ்ந்த அவர் அவரது தேசபக்தியை பறைசாற்றும் படங்களால் என்றும் நினைவு கூறப்படுவார் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். மனோஜ்குமாரின் தேசிய உணர்வு வரும் தலைமுறையினருக்கு ஊக்கமளிக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தேசபக்தியை படங்கள் மூலம் ஊட்டிய மனோஜ்குமார் உப்கார், பூரப் அவுர் பச்சிம் ஆகிய படங்களில் அவரது நடிப்பு நமது கலாச்சாரத்தை இளைய தலைமுறையினருக்கு கொண்டு சென்றதாக குறிப்பிட்டுள்ளார். அவரது கடின உழைப்பு திரைப்பட பாரம்பரியத்தை நிலைநாட்டுவதாக அமைந்தது என்று அவர் கூறியுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் பழம்பெரும் நடிகர் மனோஜ்குமாரின் மறைவு குறித்து ஆழ்ந்த கவலை அடைந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். திரைப்படத்துறைக்கு அவர் ஆற்றிய பங்கு ஒவ்வொரு இந்தியருக்கும் தேசிய உணர்வையும் பெருமிதத்தையும் வரும் தலைமுறையினருக்கு ஏற்படுத்தும் என்று அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மணிப்பூரில் பதவியிலிருந்த முதலமைச்சர் ராஜினாமா செய்த பின்னர் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முன்வராததால் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். மணிப்பூர் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டதற்கு ஒப்புதல் வழங்கும் தீர்மானத்தை மாநிலங்களவையில் முன்மொழிந்த அவர், கடந்த நவம்பர் மாதம் முதல் மாநிலத்தில் எந்தவித வன்முறையும் நிகழவில்லை என்று கூறினார். நிலைமையை சரியாக கையாள இயலாத நிலையில் குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டுவரப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் தெரிவித்த குற்றச்சாட்டை அமித்ஷா நிராகரித்தார்.
இதனை அடுத்து இந்த தீர்மானம் மாநிலங்களவையில் நிறைவேறியது. இந்த தீர்மானத்தின் மீது நடைபெற்ற சிறு அளவிலான விவாதத்தில் காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சி உறுப்பினர்கள் பங்கேற்றனர். ஏற்கனவே மக்களவையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து நாடாளுமன்றம் இதனை ஏற்றுக்கொண்டுள்ளது. அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்பு குறித்து இந்தியா கவனத்துடன் ஆய்வு செய்து வருவதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விஷயம் தொடர்பாக இந்திய தொழில்துறை வல்லுநர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட அனைவருடனும் கலந்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக கூறியுள்ளது. அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு கொள்கை குறித்து ஆய்வு செய்த பின்னர் அதனால் உருவாகும் வாய்ப்புகள் பற்றி ஆராயப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் புதிய வரி விதிப்பு கொள்கையின்படி இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் குறிப்பிட்ட பொருட்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் வரி விதிக்கப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஆங்கிலேயர் கொண்டு வந்த ஜப்தி சட்டத்துல உழவுக்காக மாடு இருந்தால் அதை ஜப்தி பண்ணக்கூடாது, விதை தானியத்தை பண்ணக்கூடாது, உண்பதற்காக வச்சிருக்க உணவுப் பொருளை பண்ணக்கூடாது. ஆனா என் குழந்தை மூணாவது மொழி படிக்கல என்ன தப்புங்கிறான். அதனால வெற்றி பெறுங்க. மக்கள் மக்களுடைய இதயத்தை தொடுகிற போராட்டத்தை அறிவிச்சிருக்குது பிஜேபி. திமுகவை எதிர்க்கிற எண்ணமுடைய எல்லா கட்சிகளும் கூட்டணி சேர வாய்ப்பு இருக்குது. கூட்டணி சேர்கிற பட்சத்தில் அதிகமான இடங்களை வெற்றி பெறுவாங்க.
செய்திகள் தொடர்கின்றன. நீட் தேர்வை அகற்றுவதற்கான சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்க வரும் ஒன்பதாம் தேதி அனைத்து சட்டமன்ற கட்சித் தலைவர்கள் கலந்தாலோசனை கூட்டம் நடைபெறும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இதனை தெரிவித்த அவர் எட்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று சட்டமன்றத்தில் மீண்டும் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு சட்ட முன்வடிவுக்கு மத்திய அரசு ஒப்புதல் மறுத்துள்ளதாக கூறினார். தமிழக அரசு வழங்கிய உரிய விளக்கங்களை கருத்தில் கொள்ளாமல் சட்ட முன்வடிவு நிராகரிக்கப்பட்டுள்ளது பெரும் பேரிடி என்று அவர் கூறினார். கோரிக்கையை மத்திய அரசு நிராகரித்தாலும் நீட் தேர்வை அகற்றுவதற்கான போராட்டம் முடிந்துவிடவில்லை என்றும் எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் குறித்து வல்லுநர்களிடம் கலந்து ஆலோசிக்கப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். காட்டுமன்னார் கோவில் விரைவில் டெல்டா பகுதியாக அறிவிக்கப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். கேள்வி நேரத்தில் விடுதலை சிறுத்தை உறுப்பினர் சிந்தனை செல்வன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர் காட்டுமன்னார் கோவில் பகுதியை டெல்டா பகுதியாக அறிவிப்பது குறித்து அரசு தற்போது ஆலோசித்து வருவதாக கூறினார். சாத்தனூர் சுற்றுலா மாளிகை ஐந்து கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்படும் என்று மற்றொரு கேள்விக்கு அவர் பதிலளித்தார்.
மாநிலத்தில் ஐநூறு புதிய பால் நிலையங்கள் திறக்கப்பட உள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் தெரிவித்துள்ளார். பால் கொள்முதலை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். கொடைக்கானலுக்கு மாற்றுப்பாதை அமைப்பது குறித்த விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி நடைபெற்று வருவதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு கூறியுள்ளார். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதால் ஏற்பட்டுள்ள போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டு மாற்றுப்பாதை அமைக்கும் பணிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என அவர் தெரிவித்தார். காவலர் தேர்வு வாரிய வயது வரம்பு அறிவிப்பின் மூலம் இளைஞர்களின் காவல்துறை கனவு பறிபோனதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சார் ஆய்வாளர் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளை நடத்தாமல் இளைஞர்களின் ஓராண்டை வீணடித்த திமுக அரசின் நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது என கூறியுள்ளார். இந்நிலையில் இன்று வெளியிடப்பட்டுள்ள காவலர் தேர்வு வாரியத்தின் அறிவிப்பில் வயது வரம்பு ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று முப்பது வயது நிரம்பியிருக்க கூடாது என குறிப்பிடப்பட்டிருப்பதை வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்துள்ளார். திமுக அரசு செய்த தவறால் இளைஞர்களின் காவல்துறை கனவு பறிபோவதை அனுமதிக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ள அண்ணாமலை, காவலர் தேர்வுகளுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அடிப்படையிலேயே வயது வரம்பை நிர்ணயித்து மாற்று அறிவிப்பு வெளியிட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் தெற்கு கேரள பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருவாரூர் உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள வருசநாடு, வாலிப்பாறை, மயிலாடும்பாறை, கடமலைக்குண்டு உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று இரவு பலத்த மழை பெய்தது. இந்த மழையானது மானாவாரி பயிர்கள் செழிக்க உதவும் என்பதால் வருசநாடு மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், செந்துறை, ஆண்டிமடம், தாப்பலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று மழை பெய்தது. மயிலாடுதுறை பகுதியில் திடீரென கருமேகம் சூழ்ந்து இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், கொள்ளிடம், பூம்புகார் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை உருவாகியுள்ளது. தொடர்வது மாநில செய்திகள். நெல்லை மாவட்டத்தில் உள்ள முண்டந்துறையிலிருந்து சேர்வலாறு செல்லும் சாலையில் பட்டப்பகலில் சிறுத்தையின் நடமாட்டம் இருப்பது தெரிய வந்ததால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். சேர்வலாறுக்கு காரில் சென்றவர்கள் சிறுத்தை நடமாட்டத்தை தங்களது செல்போன்களில் வீடியோ எடுத்துள்ளனர். அதில் சிறிது நேரம் சாலையில் நின்ற சிறுத்தை பின்னர் அடர்ந்த வனப்பகுதியில் சென்றுவிட்டது. நெல்லை மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ள களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் புலி, சிறுத்தை, யானை, கரடி, சிங்கவால் குரங்கு உள்ளிட்ட அரிய வகை வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. இவைகள் அவ்வப்போது உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் வனப்பகுதியிலிருந்து வெளியேறி ஊருக்குள் வருவது வழக்கம். உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் சித்திரை திருவிழாவுக்கான முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. முன்னதாக மதுரை கீழமாசி வீதியில் உள்ள தேரடியில் பட்டர்கள் மூலம் சிறப்பு பூஜை செய்யப்பட்ட முகூர்த்தக்கால் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தேரடியில் நடப்பட்டது. இதைத் தொடர்ந்து கோயிலில் சித்திரை திருவிழாவிற்கான முன்னேற்பாடுகள் தொடங்கின. மீனாட்சி அம்மன் கோயிலில் இந்த ஆண்டு சித்திரை திருவிழா வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம் மே ஆறாம் தேதியும், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் எட்டாம் தேதியும், திருத்தேரோட்டம் ஒன்பதாம் தேதியும் நடைபெறவுள்ளது. வேலூர் மாவட்டம் காட்பாடி ரயில்வே மேம்பாலம் அருகே குடியாத்தம் முதல் வேலூர் வரை செல்லும் அரசு பேருந்து திடீரென பழுதடைந்து நின்றது. மேம்பாலம் அருகிலேயே அரசு பேருந்து பழுதடைந்து நின்றதால் சித்தூர் கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. இதனால் காட்பாடி, வேலூர், சித்தூர் ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் வாகனங்கள் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நின்றன. போக்குவரத்து பாதிப்பால் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளும் வேலைக்கு செல்வோரும் வாகன ஓட்டிகளும் பெரும் அவதிக்கு ஆளானார்கள். மயிலாடுதுறை மாவட்டம் வழுவூரில் அமைந்துள்ள வீரட்டேஸ்வரர் கோயிலில் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நாற்பத்தி மூன்று யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு ஆறு கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்தபடி கோயிலை சுற்றி வந்து விமான கும்பத்தை அடைந்தனர். அங்கு தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் வேத விற்பனர்கள் வேதங்கள் ஓத, மேளதாளம் ஒலிக்க, வான வேடிக்கைகள் முழங்க மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அறநிலையத்துறை ஏற்பாட்டில் ஹெலிகாப்டர் மூலம் கோபுர கலசங்கள் மீது பூக்கள் தூவப்பட்டது. ட்ரோன் மூலம் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் கருவேலி பகுதியில் அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு தமிழ் முறைப்படி திருக்கல்யாணம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் கோயிலில் இருந்து புறப்பட்டு வாத்தியங்கள் முழங்க அருகே உள்ள திருமண மேடைக்கு வருகை புரிந்தார். அங்கு சுவாமிகளுக்கு புத்தாடை அணிவிக்கும் நிகழ்ச்சியும் அதைத் தொடர்ந்து ஓதுவார்கள் மூலம் தேவாரம் திருவாசகம் பாடப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க திருக்கல்யாண உற்சவமும் நடைபெற்றது. இதில் நாகை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாணத்தை கண்டுகளித்தனர்.
தென்கொரிய அரசியலமைப்பு நீதிமன்றம் இன்று அந்நாட்டு அதிபர் யூன் சுக் யோல் மீதான பதவி நீக்க தீர்மானத்தை உறுதி செய்தது. இதனை அடுத்து அவர் அதிபர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுகிறார். நாடு முழுவதும் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட நீதிமன்ற தீர்ப்பில் எட்டு நீதிபதிகளில் ஆறு பேர் யூன் பதவி நீக்கத்திற்கு ஆதரவாக தீர்ப்பளித்தனர். தீர்ப்பில் ராணுவ சட்டத்தை யூன் சுக் யோல் அம்பலப்படுத்திய போது உரிய நடைமுறைகள் பின்பற்றவில்லை என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி எதிர்க்கட்சியினர் வடகொரியாவுடன் இணைந்து நாடாளுமன்றத்தை முடக்க சதி செய்வதாக கூறி அப்போது அதிபராக இருந்த யூன் சுக் யோல் ராணுவ சட்டத்தை அமல்படுத்தினார். நிலநடுக்கத்தால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள மியான்மருக்கு சர்வதேச நாடுகள் உடனடியாக உதவ முன்வர வேண்டும் என ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார். அண்மையில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் மியான்மரில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். நிலநடுக்கத்தால் பதினேழு மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆண்டனியோ குட்ரஸ், மியான்மருக்கான அவசர மீட்பு பணி ஒருங்கிணைப்பாளர் டாம் பிளெச்சர் மற்றும் ஐநாவின் அமைதி தூதர் ஜூலி பிஷப் ஆகியோர் அந்நாட்டிற்கு விரைந்திருப்பதாகவும் இதன் மூலம் அங்கு அமைதியை நிலைநாட்ட ஐநா உறுதி பூண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். நிலநடுக்கத்தால் வீடு மற்றும் உடைமைகளை இழந்த மக்களிடையே மோதல் ஏற்படும் சூழல் உருவாகி இருப்பதால் அதனை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவர வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குட்ரஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை அடுத்து அங்கு நடந்து வந்த தற்காலிக உள்நாட்டு போர் நிறுத்த அறிவிப்புக்கு குவாட் அமைப்பு வரவேற்பு தெரிவித்துள்ளது. இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா ஆகிய நாடுகளை கொண்ட குவாட் அமைப்பு வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில் மியான்மர் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட கடும் உயிர் சேதத்திற்கும் உள்கட்டமைப்பு பேரழிவிற்கும் இரங்கல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையை பயன்படுத்தி மியான்மர் முழுவதும் மக்களை பாதுகாக்கும் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று குவாட் கேட்டுக் கொண்டுள்ளது. குவாட் அமைப்பு நாடுகள் அறிவித்துள்ள மனிதநேய உதவிகளின் மதிப்பு இருபது மில்லியன் டாலர்களுக்கும் அதிகமாகும். குவாட் நாடுகள் நிவாரணப் பொருட்களை அனுப்பியுள்ளதுடன் அவசரகால மருத்துவக்கால குழுக்களையும் மியான்மருக்கு அனுப்பியுள்ளன. டென்மார்க்கின் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற பகுதியாக திகழும் கிரீன்லாந்தை கையகப்படுத்தும் அமெரிக்காவின் முயற்சிக்கு டென்மார்க் பிரதமர் மெட்டே ஃபிரெட்ரிக்சன் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். கிரீன்லாந்தின் தலைநகர் நூக்கில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய எல்லைகள், இறையாண்மை, பிராந்திய ஒருமைப்பாடு ஆகியவை சர்வதேச சட்டத்தில் இடம்பெற்றுள்ளன என்றும் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் இந்த கொள்கைகள் உருவாக்கப்பட்டதாகவும் கூறினார். டென்மார்க்கின் காலனி ஆதிக்க நாடாக இருந்த கிரீன்லாந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு டென்மார்க் நாட்டின் ஒருங்கிணைந்த பகுதியாக உருப்பெற்றது.
பங்குச் சந்தைகள் இன்று கடும் சரிவுடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் எழுநூற்று ஐம்பத்தி ஆறு புள்ளிகள் குறைந்து எழுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒன்பது புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டெண் நிப்டி இருநூற்றி எண்பத்தி ஐந்து புள்ளிகள் சரிந்து இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி மூன்று காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஆயிரத்து இருநூற்றி எண்பது ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் தங்கம் அறுபத்தி ஏழாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே நேரத்தில் வெள்ளி விலையில் சிறிது சரிவு காணப்படுகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து எட்டாயிரம் ரூபாயாகவும் ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எட்டு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசாகவும் உள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடரில் இன்று நடைபெறவுள்ள பதினாறாவது லீக் ஆட்டத்தில் லக்னோ மும்பை அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி லக்னோவில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரின் புள்ளி பட்டியலில் தற்போது மும்பை அணி ஆறாவது இடத்திலும் லக்னோ அணி ஏழாவது இடத்திலும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரேசிலில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் ஹிதேஷ் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இதன் மூலம் இந்த தொடரில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய முதல் இந்தியர் என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார். ஆடவருக்கான எழுபது கிலோ எடைப்பிரிவு அரையிறுதிச் சுற்றில் ஹிதேஷ் பிரான்ஸ் வீரர் மக்கான் ட்ரௌரேவை எதிர்கொண்டார். விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் ஐந்து பூஜ்ஜியம் என்ற கணக்கில் ஹிதேஷ் பிரான்ஸ் வீரரை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாங்காங்கில் பிம்ஸ்டெக் ஆறாவது உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பங்கேற்பு. மாநாட்டு வளாகத்தில் பிரதமருக்கு வரவேற்பு. மக்களவையை தொடர்ந்து மாநிலங்களவையிலும் நிறைவேறியது வக்ஃபு திருத்த மசோதா. பெரும் திருப்புமுனை தருணம். பிரதமர் narendramodi பெருமிதம். பழம்பெரும் ஹிந்தி நடிகர் மனோஜ்குமார் காலமானார். குடியரசுத் தலைவர், பிரதமர், இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் இரங்கல். வரும் ஒன்பதாம் தேதி நீட் தேர்வை அகற்றுவதற்கான சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் குறித்த அனைத்துக் கட்சி கூட்டம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு.
கொடைக்கானலுக்கு மாற்றுப்பாதை அமைப்பது குறித்து பரிசீலனை. சட்டப்பேரவையில் அமைச்சர் ஏ வ வேலு தகவல். சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவர அனுமதி மறுப்பு. அஇஅதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு. காவலர் தேர்வு வாரிய வயது வரம்பு அறிவிப்பு. இளைஞர்களின் காவல்துறை கனவு பறிபோனதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம். தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோலுக்கு எதிரான பதவி நீக்க தீர்மானம் உறுதி செய்தது அரசியலமைப்பு நீதிமன்றம். மியான்மர் நிலநடுக்கம் இருபது மில்லியன் டாலருக்கும் அதிகமான நிவாரண உதவி இந்தியா அமெரிக்கா அங்கம் வகிக்கும் குவாட் அமைப்பு வழங்குகிறது. உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டி இந்தியாவின் ஹிதேஷ் இறுதிப் போட்டிக்கு முன்னேற்றம். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.